ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பொங்கல் திருநாள். அதுவும் எங்கள் ஏரியாவில் பொங்கல் போட்டி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அதை வீடியோ எடுக்க போகிறேன், எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் என்னென்னா, எங்கள் வாசலில் ஃபஸ்ட்டு போட்ட கோலத்தை பாருங்கள், அதுக்கப்புறம் அங்கே பார்க்கலாம்.
எனக்கு சிம்பிளாக தாங்க போட தெரியும், அந்த அளவுக்குலாம் சரியாக வராது. ஸோ நான் போட்ட சிம்பிளான கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் ஏரியாவில் 33 வருஷமாக இந்த பொங்கல் செலிப்ரேஷன் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் வீடியோவாக நம்ம சேனலில் வரும், பாருங்கள். தொடர்ந்து மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலுக்கு. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
எங்கள் ஏரியாவிலே ஃப்ரீயாக கொடுத்தாங்க கரும்பு எங்களுக்கு பொங்கலுக்கு. இவன் பாருங்கள், ரெடி ஆகிட்டான். இவன் ஹாய்.
வாங்க பார்க்கலாம். பாருங்க, ப்ராப்பரா நோட்டீஸ் அடிச்சு பண்ணாங்க. 33ஆம் வருட தைப்பொங்கல் விழா. 14 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டான்ஸ் போட்டி, கோல போட்டி, இசை நாற்காலி எல்லாமே இருந்துச்சு. 15 அன்னைக்கு சமத்துவ பொங்கலுங்க. சமத்துவ பொங்கல், கும்மி ஆட்டம். அது மட்டும் இல்லைங்க, விளையாட்டு போட்டிகள் சிறுவர் பெரியவர்கள் எல்லாருக்குமேங்க. ஸோ அதுவும் போடுறேன் பாருங்க. ஸோ எல்லாமே ப்ராப்பராக பண்ணாங்க. அதில் ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. பாருங்க, அந்த பஜனை கோயில் தெரு ஃபுல்லாகவே எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இடம் கொடுத்துட்டாங்க. நம்பர் 1 2 3 அப்படி தொடங்கி 19 வரைக்கும் அலர்ட் பண்ணாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நம்பர்ல அந்த இடத்துல அவங்களே தான் போடணும், கூட யாரும் ஹெல்ப் பண்ண கூடாதுங்க. இது ரூல் நம்பர் 1. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களா ஓனா போடணுங்க. நோட் புக்கையோ இல்லை ஃபோனையோ பார்த்து போடக்கூடாது. ஆல்ரெடி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். ஸோ பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே வித்தியாச வித்தியாசமா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கோலம் போட்டிருந்தாங்க. யாருமே போட்ட கோலத்தை போடலை.
ஹாய்,
Subscribe please.
Super.
பாருங்க, நம்மளுக்காக ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப் சொன்னாங்க. இந்த குட்டீஸை பாருங்க, இவங்க போடுற கோலத்தையும் பார்ப்போம். ஸோ எல்லாருமே வித்தியாசமா போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப விறுவிறுப்பா அதனால போயிட்டு இருக்கு. இதுல யார் வின் பண்ணுவாங்க அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு ஆவலோட இருக்க. முக்கியமா நான் இருக்கேங்க. என் பையனும் இருக்கான். என் பையனும் வீடியோ கவர் பண்ணிட்டு வரான். ஸோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பா போற இந்த நேரத்துல இதான் ஃபர்ஸ்ட் கோலம். ஒரு பொண்ணு வந்து பானையில பொங்கல் பொங்குற மாதிரி, இந்த பக்கம் மாடு இருக்க மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா வச்சிருக்காங்க. இது 3, இது சிம்பிளா தான் இருக்கு. ஸோ இங்கேயும் சிம்பிள் கோலம் தான். ஒவ்வொருத்தருக்கும் பார்க்கும் போது சூப்பராகவும் இருக்கு, வித்தியாசமும் இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. இங்க பாருங்க, இது என்ன? Grapes and orange. Okay, இது கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சிருக்காங்க போலது. நெக்ஸ்ட் இவங்களும் பாருங்க, கலர்லாம் அழகா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. 9 நம்பர் கோலம் நம்பர் 9. இது 10 போல இருக்கு.
இந்த கோலம் எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே அச்சு அச்சு மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்குது. இது குட்டியா இருந்தாலும் அழகா இருக்கு. இது வாவ், இதுவும் நல்லா இருக்கு. ரோஸ் கோலம். இந்த பக்கம் இவங்க வா, ஒரு கேர்ள் வந்து கோலம் போடுற மாதிரியே போட்டிருக்காங்க ரங்கோலியில. ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்கேயும் வித்தியாசமா இருக்கே. வாவ், நீட்டா அழகா இருக்கு இந்த கோலம். பறவைகள், புறா சூப்பரா இருக்கு. இது இந்த கோலம். இதுக்கப்புறம் இது ஒரு ரங்கோலி கோலம். இதுக்கப்புறம் பாருங்க, என்னடா இது, கோழி குஞ்சு வந்து கொடை மேல இருக்க மாதிரி இதுவும் டிஃப்ரெண்டா யோசிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வித்தியாச வித்தியாசமா போட்டிருக்காங்க. இந்த கோலம் பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இங்க பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. 3 ஜட்ஜஸ் வந்தாங்க. 3 பேரும் இதான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வாழ்த்துக்கள். செகண்ட் ப்ரைஸ் இவங்க வாங்கியிருக்காங்க, இவங்களுக்கும் வாழ்த்துக்கள். தேர்ட் ப்ரைஸ் எதுன்னு பாக்குறீங்களா? இந்த கோலங்க. இந்த கோலத்துக்கும் சூப்பரா போட்டிருக்காங்க, இவங்களுக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா போட்டிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த வாட்டியும் இன்னும் ட்ரை பண்ணுங்க, சூப்பரா பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, வித்தியாசமா பண்ணிருக்கீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இது முடிஞ்சோடனே இசை நாற்காலி போட்டி வச்சாங்கங்க. பெரியவங்களுக்கா, லேடிஸ்க்கு, சின்ன பசங்களுக்கும் வச்சாங்க, பெரிய பசங்க லேடிஸ் மட்டும்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்தது. எல்லா லேடிஸும் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எப்ப பாரு வீட்டுல வேலை வேலைன்னு இருக்கும். இந்த டைம்ல தான் ரொம்ப எல்லாருமே கலந்து ஒற்றுமையா வாழறோம். இந்த ஒற்றுமை எனக்கு பிடிச்சிருக்கு. எப்பவுமே இது மாதிரி இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
கணுக்கால் கூட கருப்பு இல்லை.
இதுல ஒருத்தவங்க அவுட் ஆயிட்டாங்க. இது மாதிரி சுத்தி சுத்தி விளையாடும் போது ரொம்ப ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. இதுலயும் பாருங்க யார் அவுட் ஆறாங்கன்னு பார்க்கலாம்.
சிரித்தவளே எனக்கு.
Super super.
பாருங்க, இப்ப லாஸ்ட் 4 பேர் நான் ஆடுறாங்க. இதுல யாருன்னு பாத்தீங்கன்னா அதுலயும் ஒருத்தவங்க அவுட் ஆயிட்டாங்க. இப்ப இந்த 3 பேர்ல யார் வின்னர்னு பார்க்கலாம். ஸோ இதுலயும் ஒரு அக்கா அவுட் ஆயிட்டாங்க. லாஸ்ட் இந்த 2 பேர் தான். இதுல யார் வின்னர் பார்ப்போம். ஒரு பெரிய ரவுண்ட் போட்டு சேர வைக்க சுத்த கஷ்டமா இருந்தது. இதுல நானும் கலந்துக்கிட்டேன். நான் ஃபர்ஸ்டே அவுட் ஆயிட்டேங்க. போன வாட்டி நான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேன். இந்த வாட்டி என்னால முடியல, ஃபர்ஸ்டே அவுட் ஆயிட்டேன். ஸோ இதுல யார் வின்னர் ஆர்வமா இருக்கீங்களா? அவங்க தாங்க. அது இந்த பக்கம் இருக்கவங்க. செகண்ட் அந்த ரோஸ் கலர் சுடிதார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டான்ஸ் போட்டி. இதை நான் நாளைக்கு வீடியோல போடுறேன், அதை பாருங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது டான்ஸ் போட்டி. பாருங்க, ஸ்ரீ வேணுகான பக்த ஜனசபை சார்பா நடத்தின இந்த குழுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை பை மக்களே.